ஏஜமா சும்மா கேட்டீங்க, என்ன கேட்டீங்க?
அரசாங்கத்துக்கு வர வேண்டிய நீ என்னடா காலதாமதம்?
ஒரு அரசாங்கத்திலே முதல் முதல் வர வேண்டியவன் என்னடா காலத்தாமதம்?
என்ன காலதாமதம்?
கேளு.
அரசாங்கத்துக்கு முன்பதாக வர வேண்டிய நீ என்னடா காலதாமதம்?
ஒரு அரசாங்கத்திலே முதல் முதல் வர வேண்டியவன் என்னடா காலதாமதம்? கேளு.
நானா லூசா அல்ல நான் மென்டலா?
நான் என்ன பைத்தியமா? அப்ப நான் மென்டலா?
கூட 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 பேசாதடா, கூட பேசாதடா. ஒரு எஜமா பேசினா அடக்கம் அடக்கமா வாயை பொத்திக்கின்னு கம்முன்னு நிக்கணும். கூட கூட பேசுற இதுவா பேச்சு? என்னடா காலதாமதம்? தாய் பையா, என்ன காலதாமதம்?
மேல பிசிறு அடிக்குது.
என்னடா காலதாமதம்?
அடைக்கிறேன், அவரு எடை போடுறான்.
என்ன தம்பி?
நம்ம தான் காசு உதவாங்க. நான் ஒரு மைக்கார பையன் உதவாங்க. நீ இவ்வளவு அடி அடிக்கிறிய, நீ உண்மையான ஆம்பளை எந்த செட்டுக்கார ஒரு அடி அடிச்சான் தூத்து கீசிட்டு வாங்க, ஊரை விட்டு போக மாட்டேன். இது அவசரப்படாத. எங்கோ எங்க போற? எங்கோ எங்கோ நானும் பாபா சும்மா நடந்து கிடக்குறாங்க. வா. எனக்கு முன்னதாக அரசாங்கத்திற்கு வரக்கூடியவன் என்னடா கால?
என்னடா காலதாமதம்?
முதல்ல யார் வரணும்?
முதல்ல நீ வரணும்.
காலத்தாமதம் வந்தது யாரு?
காலதாமதமா வந்தது நீ,
ஏண்டா காலத்தாமதம் யார் கேட்கணும்?
அதை நான் கேட்கணும்.
கேளு.
நான் என்னதான் கேட்டுக்கிறேன் மாடையா
உன் பொண்ணுக்கு போன மாசம் கல்யாணம் ஆச்சு. சைலண்ட் சைலண்ட். இவங்க பொண்ணுக்கு போன மாசம் கல்யாணம் ஆச்சு. 2 லட்ச ரூபாய் கேட்டான், 1 லட்ச ரூபாய் தான் கொடுத்தேன். மீதி 1 லட்ச ரூபாய் ஏன்டா கொடுக்கணும்? இப்போ சூத்த கேட்கிறான் ஆளு. என்னடா கல்யாணத்துல இருந்து ஒரு வாரம் சும்மா இருந்தானே படிச்சான்னு பார்த்தா என்னப்பா 2 லட்ச ரூபாய் கேட்டான், 1 ரூபாய் தான் கொடுத்தாரு. அதுக்குதான் சூத்த கேட்கிறியா? நான் போட்டுக்குவேன்.
என்ன காலதாமதம்?
என்ன பண்ற?
தோலை
தோலை தட்டாத, தோலை தட்டாத, வலிக்குது வலிக்குது. நீ எதனா நினைச்சுக்கின்னு, நீ எதனா நினைச்சுக்கின்னு சிரிச்சா நான் என்ன பண்ண முடியும்?
ஒரு வார்த்தை பேசினா தொடர்ந்து பேசணும், நிறுத்தக்கூடாது.
இந்த சிவசங்கராபுரி கோட்டையில அண்ணன் தம்பி 2 பேரும் தான் திறமையானவங்க.
சீரும் சிறப்போடு வீரத்தோடு வாழ்ந்து வருகிறோம்.
திறமையானவனா இவங்க. உக்காந்தா முட்டிக்கின்னு மூச்சு குட்டி ஏந்திருக்கிறான். எங்கன்னா வெளியே போட்டான் கல்லு மேல போய் ஊனிக்கணும் உக்காந்து. இவரு திறமையானவரா இவரு.
என் வீரம், என் விவேகம், என் ஆற்றல், என் திறமை.
என்னை பற்றி உனக்கு தெரியாது.
பார்த்தேன் பார்த்தேன். சோறு போற கேரியர் பக்கத்துல உட்காந்து சொன்னியே. நீங்க தான் திறமசாலி திறமசாலின்றீங்களே, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேள்வியா? ஒரு காவல்காரனா இந்த நாட்டையே ஆளக்கூடிய ஒரு எஜமான பார்த்து நீ கேள்வி கேட்கறதா?
ஆமா,
மடையா, என்ன கேள்வி? கேள்றா டக்குன்னு பேசு.
கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா காலாகாலத்துக்கு நான் உனக்கு அடிமை, சம்பளமே தேவை. பதில் சொல்லலைன்னா தெரியாததை தெரிவிக்கிறவன் யார்?
தெரியாததை தெரிவிக்கிறவன் ஆசான், வாத்தியார்.
வாத்தியார், குருன்னுவாங்க. அந்த மாதிரி அந்த கேள்விக்கு விட தெரிய வரைக்கும் நான் தான் வாத்தியார் உனக்கு.
தெரியல தானே கேள்வி கேள்றா.
தெரியலதான் அடச்சே சொல்றேன்டா.
இது கேள்வியே கேட்கறான்.
ஒன்னு ரெண்டு அடி அடியா, அடி. ஒண்ணு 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 அடியே அடி ஏ அடி அடி போதும்.
சந்தேகமாக்குதே.
நீ அடிச்சுக்கலாம் அடிச்சுக்க, நான் போக சொல்றேன்.
கேள்வி கேள்றா.
கேள்வி ஆரம்பிக்கலாமா?
கேள்விக்கு தக்க பதில நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்க, எனக்கு நீ அடிமை. அடிக்கு ரெடி பேண்ட் தானா கையிலும் பாரு பாரு பாரு.
மொத்தம் இன்னும் வரும் அடிக்கிற. கேள்வி ஆரம்பிக்கிறேன். ஒருத்தவன் பலசாலியாவன்னு ஒரு பனைமரத்தை புடுங்கி தோள் மேல வச்சு போறான். இது ஒண்ணுக்கே மிரள்றான் போச்சு. ஒருத்தவன் பலசாலியாவன்னு ஒரு பனைமரத்தை புடுங்கி தோள் மேல வச்சு போறான்.
என்ன மாதிரி வச்சு போறான்.
சிரிச்சிங்க. அத பார்த்தா இன்னொருத்தவன் இவன் பலசாலி ஆட போறான்னு சொல்லிட்டு இன்னொருத்தவன் ரெண்டு பனைமரத்தை புடுங்கி தோள் மேல வச்சு போனான்.
ரெண்டு பணமா இருக்கு
அத பார்த்தா ஒரு ஆடு மேய்க்கிற பையன், சின்ன பையன், இவங்க ரெண்டு பேரும் பலசாலி ஆயிடுவாங்கன்னு இவன் கட்டி இந்த கோமணத்தை அவுத்து 4 ஆட்டை அந்த கோமணத்துல கட்டி தோள் மேல தூக்கி போறான்.
பையன் அவுத்து அவன் தூக்கின்னு போறான்.
ஏன்னா அவன் பலசாலி ஆவன்னு. அந்த ஆட்டு உடம்புல இருந்து ஒரு பேனாகப்பட்டது கீழே விழுந்தது.
ஆட்டு உடம்பு ஒரு பேணு கீழே விழுந்தது.
ஒரு காக்கா எடுத்து போய் ஆலமரத்து மேல வச்சுது.
நாலு ஆட்டை
நாலாட்டுல பேனோடைய உடம்புல ஆட்டு உடம்பு வந்து பேனு விழுந்தது பாரு.
அந்த
அந்த பேனை எடுத்து போய் ஒரு காக்கா ஆலமரத்து மேல வைக்குது.
பேனை
அந்த பேனோட சும தாங்க முடியாம ஆலமரமே சாயுது. என்ன போல புத்திசாலி ஒருத்தவன் மூக்கு முடிய புடுங்கி மூணா கிழிச்சு ஆலமரத்துக்கு முட்டு கொடுக்குறான்.
உன்ன போல
இதுல யாரு பலசாலின்னு சொல்லு, நீ பலசாலின்னு ஒத்துக்கிறேன்.
என்னடா ஒரு கஷ்டமான கேள்வி கேட்பன்னு பார்த்தா இதுவாடா கேள்வி? இது தெரியாததா எனக்கு?
அசால்ட்டா?
சின்னஞ்சிறு பையன் தன் கோமனை தவிர்த்து அதை நாலு ஆட்டை கட்டி முடிச்சு போட்டு தூக்கி போனான் பாரு. நாலாட்டு சின்ன கோமணத்தை முடிஞ்சான் பாரு, அவன் தான் பலசாலி.
ஒரு பனைமரத்தை ஒரு ஜேசிபி கீழே தள்ளனாலே முதல்ல தலையை தட்டிட்டு ரெண்டா பொழந்து சிறுவை தட்டிட்டு சுத்தி வேறு பறிச்சுட்டு தான் பனைமரத்தை தூக்குது. அதே ஒருத்தன் ஒத்த கையால புடுங்கி தோல் மேல வச்சு போறான்.
பனைமரம். ஏய், இந்த ரெண்டு பனைமரத்தை பிடிக்க தோல்ல வச்சாம்பா, அவன் தான்டா பலசாலி.
யாருன்னா ஒரு ஆள் தான் சொல்லணும். இவன் அவன் இவன் சொல்லக்கூடாது, ஒரே ஆளா சொல்லணும்.
எவனை சொல்றதுன்னே தெரியலையே. தெரியலன்னா அவன் வாத்தியார் ஆயிடுவான். டேய்
வாஜார் ஆகி தானே இருக்குது.
பையா, பேசுன கதையெல்லாம் விட்டுடு.
நாடகத்துக்கு வருவோம்.
பலசாலி யாரு?
அந்த கதையை சொல்றேன். தெரியாததை தெரிவிக்கிறவன் யார்?
அந்த கதையை விடுறா.
விட முடியாது. பேச்சு இப்ப உனக்கு பதில் தெரியல, நான் தான் வாஜார் உனக்கு.
ஆசா ஆசா குரு
இந்த விடை தெரிய வரைக்கும்.
குருவே, என்ன பதில்?
வாஜார் எவ்வளவு நேரமா நின்னுங்கிறேன்? வாஜார் எவ்வளவு நேரமா நின்னுங்கிறேன்? வாங்க சார் போங்க சார்னு சொல்லணும். வாடா போடா வாங்க சார் போங்க சார்னு சொல்லணும். சிம்மாசனத்தை எடுத்து போடு.
அப்பவே கேள்வி வேணாம் பதில் வேணாம்னு சொல்லிட்டு போயிடலாம். உக்காரா உக்காரா சார், உக்காருங்க சார்.
அங்கே போறிய சேர.